Welcome to Future Vision Study Centre Salem. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறது UG TET BRT Tamil online class அலகு 6ல் தலைப்பு சிற்றிலக்கியங்களில் பகுதி 2 தான் பார்க்குறோம். பகுதி 1ல் என்ன பார்த்தோம் அப்படின்னா சிற்றிலக்கியத்தோட அறிமுக வகுப்பு பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ பகுதி 2ல் சிற்றிலக்கியங்கள் சார்ந்த இலக்கிய கருத்து, இலக்கிய சான்று என்ன சொல்லுது அப்படின்ற செய்தி தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிற்றிலக்கியம் அப்படின்றது என்ன செய்தி சொல்லுது, சிற்றிலக்கியம்னா என்ன அப்படின்ற செய்தியை முதல்ல பார்த்துக்கலாம். 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது. மொத்தம் 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அந்த 96 வகை சிற்றிலக்கியத்தில் பொருட்சிறப்பால் பொழியும் இலக்கியத்தில் இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் ஒன்று. இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியத்தை தான் பார்க்குறோம். பரணி அப்படின்ற சிற்றிலக்கியத்தை பற்றி தான் பார்க்குறோம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்குறது என்னது? பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம். 96 வகை சிற்றிலக்கியங்களை இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம். இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் என்ன அப்படின்னா, போர்க்களத்தில் 1000 ஆணைகளை வென்ற ஒப்பற்ற பெரு வீரன் ஒருவன் மீது இப்பரணி இலக்கியம் பாடப்பெறுது, சரிங்களா அப்படின்னு பாட்டியல் நூல்களில் விதி சொல்லப்பட்டிருக்கு. போர்க்களத்தில் 1000 ஆணைகளை வென்ற ஒப்பற்ற பெருவீரன் ஒருவன் மீது இந்த பரணி இலக்கியம் பாடப்படுது அப்படின்னு பாட்டியல் நூல் விதி கூறப்படுது. அதனை ஒற்றி a poem about a hero who destroyed 1000 elephant in a war, இதனை ஆங்கிலத்திலும் குறிப்பிடலாம். எண்ணிக்கையில் மிகவும் குறைந்த அளவே பரணி இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. ஏறத்தாழ 17 பரணி இலக்கியங்கள் இதுவரையில் எழுந்துள்ளன அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. அப்ப இந்த பரணி இலக்கியம் அப்படின்ற தோன்றதற்கு இலக்கிய சான்று என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பரணி இலக்கியம் அப்படின்றதுக்கான இலக்கிய போக்கு, ஓகே, இலக்கிய போக்கு எங்கிருந்து பெறப்பட்டதுன்னா தொல்காப்பியத்திலிருந்து. தொல்காப்பியத்துல புறத்திணையில வாகை திணையில இருக்கக்கூடிய துறைகளை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்துல புறத்திணைகள் இருக்கு. புறத்திணை அப்படின்னா என்ன? இந்த புறத்திணை அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள் அதிகாரத்துல அகம் புறம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. பொருள் அதிகாரம் ஃபர்ஸ்ட் தமிழ் இலக்கத்துல எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு ஐவகை இலக்கணங்கள் இருக்கு. அந்த ஐவகை இலக்கணங்களும் எதை சார்ந்து சொல்லுதுன்னா எழுத்து, எழுத்தை பத்தியும் சொல், சொல்ல பத்தியும், யாப்பொருள் அப்படின்றது இந்த எழுத்தையும் சொல்லை வைத்து இலக்கியமாக உருவாக்கப்பட்ட அகப்பொருளை சார்ந்து சொல்லக்கூடிய இலக்கியம், புறப்பொருளை சார்ந்து சொல்லக்கூடிய இலக்கியமாக இருக்கக்கூடிய இலக்கிய சான்றுல தான் இந்த புறத்திணை, அதாவது இந்த பரணின்ற நூலை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த புறத்திணை அப்படின்றது போர், ஒரு அரசனுடைய வீரம், புகழ் அப்படின்னு உலகியல் வாழ்வை பத்தி சொல்லக்கூடிய ஒரு கூற்று. அதுல இந்த புறத்திணைகள் மொத்தம் என்ன 12 இருக்கு. அந்த 12ல வாகை திணை அப்படின்றது ஒன்று. இந்த வாகை திணையில இருக்கக்கூடிய துறைகளை தான் இந்த பரணி இலக்கிய போக்காக சொல்லியிருக்கு. பரணி இலக்கியத்திற்குரிய இலக்கிய போக்காக சொல்லியிருக்கு. என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னா, வாகை துறையில வாகை திணைக்குரிய துறையாக களம் பாடுதல், களம் வேள்வி, களம் பாடுதல், கள வேள்வி பாடுதல், களம் பாடுதல், களம் வேள்வி பாடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தொடர்ச்சியாக, அந்த திணைத்துறைகளோட தொடர்ச்சியாக என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னா, தேர்முன் ஆடுகுருவை, தேர்பின் ஆடுகுருவை, மானார் சுட்டிய வான்மங்கலம். தேர்முன் ஆடுகுருவை, தேர்பின் ஆடுகுருவை, மானார் சுட்டிய வான்மங்கலம். இந்த வானார் சுட்டிய மான்மங்கலம் அப்படின்ற துறைகளை தொடர்ந்து, ஓகேங்களா, இங்கே பார்த்த இந்த திணை, அதாவது புறத்திணையில இருக்க வாகையோட துறைகளை தொடர்ந்து, ஓகேங்களா, அந்த துறைகளோட கூட்டு வளர்ச்சி தான் பிற்காலத்துல பரணி அப்படின்னு ஒரு இலக்கியமாக உருப்பெற்றது. அப்போ இந்த பரணி அப்படின்ற இலக்கியம் எப்படி உருவானது அப்படின்ற செய்தியை தான் பார்த்தோம். எதோட கூட்டு முயற்சி? இந்த வாகை துறைகளோட கூட்டு முயற்சி தான் இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்ப தொல்காப்பிய புறத்திணை இயலில் வாகை திணையின் துறைகளாக கூறப்படும் களம் பாடுதல், கள வேள்வி பாடுதல், தேர்முன் ஆடுகுறவை, தேர்ப்பின் ஆடுகுறவை, மானார் சுட்டிய வான்மங்கலம் ஆகிய துறைகளின் கூட்டு வளர்ச்சியே பிற்காலத்தில் பரணி இலக்கியமாக உருப்பெற்றது. இப்புறத்திணைகளுடன் வரலாற்று செய்திகளும் புனந்துறை செய்திகளும் புனை துணை புனந்துறை செய்திகளும் கலந்து பரணி இலக்கிய பொருளை தோற்றியுள்ளன. புறநானூறு, பதிப்புற்று போன்ற புறத்திணை நூல்களிலும் பரணி பாடும் பொருணர் என்று ஒரு பொருணர்கள் இருந்ததை பற்றிய குறிப்பும் பரணி இலக்கியத்தின் தொன்மையான செல்வாக்கை நாம் அறிய முடிகிறது. பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் உருவாக்குறதுக்கு காரணமாக இந்த வாகைத்துறை கூட்டு வளர்ச்சியே ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி இவ்வாறு உருவாக்கப்பட்ட இந்த பரணி நூலுக்கு பெயர் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திணைப்புணத்தில் காவல் செய்வோர் ஓர் பரண் மீது என்ன செய்கிறாங்க, பரண் மீது அமர்ந்து, பரண் அமைத்து அதன் மீது அமர்ந்து திணையை அழிக்க வரும் பறவை இனங்களை துரத்துறாங்க. திணைப்புணத்தில் காவல் செய்வோர் என்ன செய்கிறாங்க, ஒரு பரண் அமைக்கிறாங்க. அந்த பரண் மீது அமர்ந்து திணையை அழிக்க வரும் பறவை கூட்டங்களை என்ன செய்கிறாங்க, துரத்துறாங்க. இந்த பறவை கூட்டங்களை துரத்துவது போன்று, இந்த பறவை கூட்டங்களை துரத்துவது போன்றே ஒப்புமைப்படுத்துறாரு ஆசிரியர். பறவை கூட்டங்களை துரத்துவது போன்று என்ன செய்யறாங்களே, போர்க்களத்தில் வீரன் என்ன செய்யறான், யானை மீதிருந்து, யானை மீது அமர்ந்து எதிரிகளை துரத்துவதால் இச்செய்தி பற்றி கூறும் இந்நூலும் பரணி என பெயர் பெற்றது. பரண் மீது துரத்துவது போன்ற இந்த செய்தியை போன்றே போர்க்களத்தில் அங்கே பரண் மீது அங்கே என்ன செய்யறாங்க, திணைப்புணத்தில், இங்கே போர்க்களத்தில், அங்க காவலர்கள் இங்கே வீரர்கள், அங்க பரண் மீது இங்கே யானை மீதிருந்து, அங்க பறவை இனங்களை பறவைகளை துரத்துறாங்க, இங்கே எதிரிகளை துரத்துவதால் இச்செய்தி பற்றி கூறும் இந்நூல் பரணி என பெயர் பெற்றது. அப்ப திணைப்புணங்கள் காப்போர் பரண் மீது இருந்து பறவைகளை துரத்துவது பாடுதல் போல அரசனின் வில், ஒரு அரசனோட வில்லு, ஓகே, வேலு, வில், வேல், வாள், ஓகே, வில்லு, வேலு, வாள் ஆகிய படைக்கலங்களால் அமைக்கப்பட்ட பரண் மீதிருந்து புலவர்கள் இந்நூலை பாடுவதால் இந்நூல் பரணி என அழைக்கப்படுகிறது. இந்நூல் பரணி அப்படின்னு பரணி அப்படின்னு பெயர் பெற்றது. அப்ப அணிமணி முதலியவற்றை வைக்கும் செப்பு பரணி என்று அழைக்கப்படுவது போல பல்வேறு கற்பனை நலமும் சுவைகளும் தன்னகத்தை கொண்டு இவ்விலக்கியத்தால் இது பரணி என அழைக்கப்படுகிறது. இக்காரணங்களால் பொருத்தமான சான்றுகள் இல்லாமல் இருந்தாலும் சில காரணங்கள் பொருந்தியும் உள்ளது பொருந்தாமல் உள்ளது அப்படின்னு ஒரு சில ஆசிரியர்கள் சொல்லி இந்த பரணி அப்படின்றது நட்சத்திரம் பற்றியது அப்படின்ற பெயரும் சொல்லப்படுது. அப்ப போர்க்களத்தில் ஒரு மன்னன் வெற்றி பெற்ற பின், போர்க்களத்தில் என்ன செய்யறாங்க, ஒரு மன்னன் வெற்றி பெற்ற பின், போர்க்களத்தில் ஒரு மன்னன் வெற்றி பெற்ற பின், போர்க்களத்தில் ஒரு மன்னன் வெற்றி பெற்ற பின் அப்போரில் உயிர் நீத்தோரின் உடல் உறுப்புகளால் பேய்கள் கூழ் சமைத்து, பேய்கள் கூழ் சமைத்து, பேய்கள் என்ன செய்தா, கூழ் சமைத்து, கூழை சமைத்து அந்த கூழை யாருக்கு படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதோட தொடர்ச்சியாக அந்த கூழை யாருக்கு படைக்கிறாங்க, கூழை பரணி நன்னாளில், இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பெயர் காரணம் சொன்னாங்கல்ல, அந்த பரணி நன்னாளில் காளிக்கு படைத்து தாமும் உண்டு போரில் வென்றோனை வாழ்த்தி பாடும் வழக்கத்தின் இவ்விலக்கியம் பரணி என பெயர் பெற்றது. இந்நூல் என்னன்னு பெயர் பெற்றிருக்கு, பரணி அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு அப்படின்ற செய்தியும் சொல்றாங்க. அப்ப காடுகளு செல்விக்கு பரணி நாளில், காடுகளு செல்விக்கு பரணி நாளில் கூழும் துணங்கையும் கொடுத்து வழிபடுதோர் வழக்கு என்பது பேராசிரியர் கூற்று. அப்ப கலிங்கத்து பரணியில் வரும் பண்டு மிக்கோர் பரணிக்கூழ் பாரதத்தில் அறியாமோ என்ற போன்ற கருத்துக்கொப்ப பரணி நூலில் வரும் களம் பாடியது கூழாடுதல் இடுதல் உரிய உறுப்புகளாலும் பரணி நாளில் கொற்றவைக்கு பேய்கள், ஓகேங்களா, கூழ் சமைத்து படைத்தல் உண்டு என்ற வழக்கு உண்மையை அறிகின்றோம். எனவே பரணி நூல்கள் பெயர் பெற்று விளங்குவதற்கு இதுவே பொருத்தமான காரணம். பரணி நன்னாளில் காளிக்கு படைத்து உண்டுதல் அந்த பரணி நன்னாளை வைத்து இந்த நூலுக்கு பரணி அப்படின்ற பெயர் வைந்ததே இதுவே சிறப்பு அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. அப்ப பரணியால் பாரவன் என்பது இலக்கிய உரை மேற்கோள். பரணி என்பது யானை பிறந்த நாள், கொற்றவைக்கும் யமனுக்கும் உரிய நாள். பரணி நாளில் பிறந்ததுதான் தரணி ஆழ்வான். பரணி ஆளக்கூடியவன் தரணி ஆளுவான் அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் பொருந்து இந்த பரணி அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்டது. எப்படி இது சிற்றிலக்கியமானது அப்படின்ற செய்தியை பார்த்தோம்னா, தொல்காப்பியர் காலத்தில் முதலே பார்த்தோம் இலக்கிய போக்கு. தொல்காப்பியர் இலக்கிய போக்குல என்ன சொன்னோம்? தொல்காப்பியர் காலத்துல ஓகே பரணி இலக்கியத்தின் கூறுகள் வளர்ச்சி பெற்று கிபி 11ஆம் நூற்றாண்டுல முழு தனி இலக்கிய வகையை பெற்றது. தொல்காப்பியர் காலத்துல வாகை துறைகளாக பேசப்பட்டு அந்த துறைகளின் கூட்டு முயற்சியினால் இந்த பரணி அப்படின்ற இலக்கியம் தனி இயலாக உருவாக்கப்பட்டது, தனி சிற்றிலக்கியமாக உருவாக்கப்பட்டது. எந்த காலம்? 11ஆம் நூற்றாண்டுல. 11ஆம் நூற்றாண்டுல என்னாச்சு? தனி சிற்றிலக்கியமாக உருவாக்கப்பட்டது. அவ்வாறு உருவாக்கப்பட்ட முதல் சிற்றிலக்கியம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த கலிங்கத்து பரணி. அவ்வாறு உருவாக்கப்பட்ட சிற்றிலக்கியம் முதல் சிற்றிலக்கிய பரணி சிற்றிலக்கியம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த கலிங்கத்து பரணி. இதோட ஆசிரியர் ஜெயங்கொண்டார். யாருடைய காலம் அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன் காலம். இவர் தான் பாட்டுடைய தலைவனாக இருக்காரு. ஆனா அந்த போருக்கு தலைமை தாங்கிய படை தளபதி இருப்பார்ல, அவர் தான் கருணாகர தொண்டைமான். அவர் தான் பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? புலவர்னு பார்த்தா குலோத்துங்க, அரசர்னு பார்த்தா குலோத்துங்க சோழன். அதோடைய பாட்டுடைய தலைவன் அப்படின்னா போர். ஓகேங்களா? போர் படைத்தளபதியாக இருந்த இந்த குலோத்துங்க சோழன் அவையில் இருக்கக்கூடிய படைத்தளபதி கருணாகர தொண்டைமானை தான் பாட்டுடைய தலைவனாக வைத்து இந்த பாடல், அதாவது இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் முதல் சிற்றிலக்கியமாக சொல்லக்கூடிய இந்த பரணி, கலிங்கத்து பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்டது. அப்ப பரணி இலக்கியங்களில் காலத்தால் முதன்மை பெற்று விளங்குவது ஜெயங்கொண்டார் பாடிய கலிங்கத்து பரணி. முதல் குலோத்துங்க சோழன் காலத்தில் எழுந்தது இந்நூல். பரணி என்ற சொல்லை கேட்டவுடன் நினைவுக்கு வருவது கலிங்கத்து பரணி அப்படின்ற பெயரே. முதலாம் குலோத்துங்க சோழன் இணையற்ற பெருஞ்சிறப்பையும் அவள் தளபதியாக, அவரோட தளபதியாக இருந்து கலிங்க போரின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருணாகர தொண்டைமானின் ஈடில்லா மரத்தையும், மரம்னா வீரம், வீரத்தையும் புகழையும் பொருளமைதி பெற்றது இந்நூல். நூலாசிரியர் ஜெயங்கொண்டார் என்றும் பெயருடைய புலமையாளர். இவர் சோழ நாட்டு தீபக்குடியை சார்ந்தவர். சோழ நாட்டு தீபக்குடியை சார்ந்தவர் என்றும் இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் என்றும் சமய பொறியாளர் என்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. இப்பரணி நூலை பாடிய புலமை வளத்தை பாராட்டி குலோத்துங்க மன்னன் என்ன செஞ்சிருக்காரா, தாளிசை ஒன்றுக்கு, தாளிசை அப்படின்னா பாவகை. ஓகே, இந்த கலிங்கத்து பரணி அப்படின்ற என்ன பாலை பாடப்பட்டிருக்குன்னா தாளிசையில் பாடிப்பட்டிருக்கு. அந்த தாளிசை ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொற்றங்காய் வீதம் அவருக்கு பரிசு தரப்பட்டு சிறப்பளித்தார். ஓகேங்களா? அப்போ ஜெயங்கொண்டார் முதலாம் குலோத்துங்கன் கால புலவராவதால் இவருடைய காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. அப்போ அந்த 11ஆம் நூற்றாண்டில் தான் சிற்றிலக்கியம் தனி சிற்றிலக்கியமாக உருவாக்கப்பட்டது. தனி சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்ட பின் இது முதல் சிற்றிலக்கியமாக உருவாக்கப்பட்ட காலம் 12ஆம் நூற்றாண்டு. அப்போ ஜெயங்கொண்டார் தோற்றுவித்த பரணி இலக்கியம் பிற்காலத்தில் எண்ணிக்கையின் மிகுதியாக விட்டாலும் புகழ்பெற்ற இலக்கியமாக மிஞ்சி இருக்கிறது. புகழ்பெற்ற இலக்கியமாக மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு நூலாகும். ஓகே, தனி சிற்றிலக்கியமாக உருவாக்கப்பட்டது. இவரை தொடர்ந்து, ஓகே, இந்த ஜெயங்கொண்டரை தொடர்ந்து பிற ஆசிரியர்கள் யாருன்னா ஒட்டக்கூத்தர், தத்துவராயர், வைத்தியநாத தேசிகர், ஜோதி பிரகாசர் முதலானோரும் பிற பரணி இலக்கியத்தை தோற்றுவித்தார்கள். அப்போ கலிங்கத்து பரணி அப்படின்ற நூலை ஜெயங்கொண்டார் உருவாக்கினார். தக்கைய பரணி அப்படின்ற நூலை, தக்கைய பரணி அப்படின்ற பரணி சிற்றிலக்கியத்தை ஒட்டக்கூத்தர் இயற்றியிருக்காரு. ஒட்டக்கூத்தர் தக்கைய பரணி. இதோடைய பாட்டுடை தலைவன் வீரபத்ர தேவர். தத்துவராயர் அஞ்ஞானவதை பரணி, இதோடு மோகவதை பரணி அப்படின்ற நூலையும் அவர் எழுதியிருக்காரு. அதுவும் ஒரு பரணி நூல் தான், பரணி சிற்றிலக்கியம்தான் மோகவதை பரணி. அடுத்து வைத்தியநாத தேசிகர் இயற்றிய பாசவதை பரணி. அடுத்து சோதி பிரகாசர் முதலானோர் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, இந்த சிற்றிலக்கியமான பரணி இலக்கியத்தை வளர்த்தார்கள். இவர்களை தொடர்ந்து சீனத்து பரணி மூப்பி பாலசுப்பிரமணியன், திராவிடத்து பரணி ராசை கவிஞராயர், வங்கத்து பரணி அரங்க சீனிவாசன், புரட்சி தலைவி பரணி, இதுதான் போர் பரணி அப்படின்னு அக்னிபுத்திரனால் இயற்றப்பட்டிருக்கு. அப்போ முதலானோர்களால் சிறப்பால் என்ன பண்ணுச்சு, இந்த சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்டது. எந்த சிற்றிலக்கியம்? பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்டது. பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம் உருவாக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அந்த பரணி சிற்றிலக்கியம் எவ்வாறெல்லாம் உருவாக்கப்பட்டது, என்னென்ன பெயர்களில் உருவாக்கப்பட்டது அப்படின்றதான் இந்த வகுப்பில் நம்ம பார்த்தோம். பரணி அப்படின்ற சிற்றிலக்கியத்தோட இலக்கிய போக்கு என்ன, ஓகேங்களா? பரணி சிற்றிலக்கியம்னா என்ன, அதில் இலக்கிய போக்கு என்ன, பரணின்ற பெயர் காரணம் எப்படி உருவாக்கப்பட்டது, அது ஒரு தனி சிற்றிலக்கியமாக உருப்பெற்ற காலம் என்ன, முதல் சிற்றிலக்கியம், அதாவது முதல் பரணி இலக்கியம் எது, அதற்குரிய ஆசிரியர் என்ன அப்படின்ற செய்தி பார்த்தோம். இந்த முதல் பரணி அப்படின்ற சிற்றிலக்கிய செய்தியை பார்க்குறப்ப இன்னும் ஒரு சில கருத்துக்கள் கூட சொல்லலாம். என்ன செய்தி அப்படின்னா, முதலாம் குலோத்துங்கனின் படைத்தளபதியாக கருணாகர தொண்டைமானுக்கும் கலிங்க மன்னன் அனந்தவர்மனுக்கும், ஓகேங்களா, நடந்த போர் பற்றி கூறுவதுதான் இந்த கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் தெரியும், ஜெயங்கொண்டார். மனதை ஒருமுகப்படுத்துதல் யோகா அப்படின்ற பற்றியும் கலிங்கத்து பரணியில செய்தி சொல்லப்படுது. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. பரணிக்கோர் ஜெயன், அந்த பரணிக்கே ஓர் ஜெயங்கொண்டர் தான், பரணி பாடுவதில் வல்லவர் அப்படின்னு ஜெயங்கொண்டாரை சொல்லுவாங்க. அப்படி சொன்னனாலேயே இவரை புகழ்ந்து பலப்பட்டை சொக்கநாதர் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. இதுல 599 தாளிசைகள் இருக்கு. ஒவ்வொரு தாளிசைக்கும் ஒவ்வொரு பொற்காசுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ 599 தாளிசைக்கு எவ்வளோ பொற்காசுகள் பெற்றிருக்காருன்னு பாருங்க. இதனை தென்தமிழ் தெய்வ பரணி என்றும் புகழ்ந்தார் ஒட்டக்கூத்தர். இதனை தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு யாரு பாடியிருக்கார், யாரு புகழ்ந்து சொல்லியிருக்காரு? ஒட்டக்கூத்தர் சொல்லியிருக்காரு. அப்ப பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார். ஓகேவா? அப்ப பரணி அப்படின்ற சிற்றிலக்கியத்தை பார்த்த செய்தியை இன்றைய வகுப்புல பார்த்தோம். அடுத்த வகுப்புல இந்த பரணி பார்த்து இலக்கிய செய்தி என்ன, இலக்கிய கூறு என்ன சொல்லியிருக்குன்ற அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்ப பயிற்சி வினாக்கள் போகலாம். இந்த வகுப்புக்கான ஒரு பயிற்சி வினாக்கள் போகலாம். பயிற்சி வினாக்கள் என்ன? பொருட்சிறப்பால் அமைந்த சிற்றிலக்கியம் மொத்தம் எத்தனை? பொருட்சிறப்பால் அமைந்த சிற்றிலக்கியங்கள் 106, 98, 96, 107 இருக்கு. இதற்கு சரியான விடை 96. பொருட்சிறப்பால் அமைந்த சிற்றிலக்கியம் எதுன்னு கேட்டால் 96 வகை. ஓகே, அடுத்து வீரன் யானை மீதிருந்து எதிரிகளை துரத்துவதால் காரண பெயர் பெற்ற நூல் பரணி. காரண பெயர் பெற்ற நூல் பரணி. காரண பெயர் பெற்ற உலாவா, கலம்பகமா, புறப்பொருளா, பரணியானா? பரணி தான் பரன் மீது மீதமர்ந்து பரன் மீது பறவை இனங்களை துரத்துவது போல வீரன் யானை மீதிருந்து எதிரிகளை துரத்துவதால் காரண பெயர் பெற்ற நூல் இந்த பரணி அப்படின்ற சிற்றிலக்கியம். ஓகேங்களா? அடுத்து பயிற்சி வினா 3க்கு போகலாம். பயிற்சி வினா 3 என்ன செய்தி சொல்லுதுன்னா, சிற்றிலக்கியங்களாக தனி இலக்கியமாக தோன்றிய காலம் தொல்காப்பியர் காலத்துல பல துறைகளின் கூட்டு வளர்ச்சியில 11ஆம் நூற்றாண்டுல இந்த பரணி அப்படின்ற இலக்கியம் உருவாகுது. அதுல முதல், ஓகேங்களா, பரணி அப்படின்ற இலக்கியம் தனி சிற்றிலக்கியங்களாக உருவாக்கப்பட்ட காலம்னு கேட்டா 11. ஓகேங்களா? 12 சொல்லிடக்கூடாது, ஏன்னா 12க்கு முன்னாடியே முதல் சிற்றிலக்கியம் உருவான காலங்கள் வேறு. ஓகேங்களா? முதல் சிற்றிலக்கியம் உருவான காலம் வேறு, தனி இலக்கியமாக உருப்பெற்ற காலம் வேறு. வினாவை நல்லா புரிஞ்சுட்டு விடையளிக்கணும். சிற்றிலக்கியங்களாக தனி இலக்கியமாக தோன்றிய காலம் கேட்டால் 11ஆம் நூற்றாண்டு. தனி இலக்கியமாக உருப்பெற்ற காலம் 11ஆம் நூற்றாண்டு. பயிற்சி வினா 4 பாருங்க. முதல் பரணி இலக்கியம். முதல் பரணி இலக்கியம் தக்கைய பரணியா, அஞ்ஞாதவதை பரணியா, கலிங்கத்து பரணியா, திராவிடத்து பரணியா? ஓகேவா? பரணி அப்படின்னு சொன்னாவே நினைவுக்கு வருவது கலிங்கத்து பரணி. பரணி அப்படின்னு நினைவுக்கு சொல்வது கலிங்கத்து பரணி. பயிற்சி வினா 5. பயிற்சி வினா 5 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம். தோற்றோரால் பெயரும். எப்பயுமே ஒரு போரில் வெற்றி பெற்றவங்களை பாடுறது தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த பரணி நூல் என்ன செய்யுது? தோற்றோரோட சிறப்பையும் சொல்லுது. ஏன் தோற்றோரை சிறப்பையும் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த போர் நிகழுதுல, போர் நிகழ்ந்த இடத்தில், ஓகேங்களா, போர் நடக்குது. அந்த போர்க்களத்தில் அரசனுடைய பகை அரசனுடைய நாட்டில் போர்க்களம் அமைத்து போர் செய்து வெல்வதாக பரணி அங்கே பாடுவதாக தோற்ற நாட்டு பெயரால் நூலுக்கு பெயர் வைப்பது மரபு அப்படின்றதும் இருக்கு. அப்போ தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம் இந்த பரணி சிற்றிலக்கியம். தோற்றோரால் பெயர் பெற்ற சிற்றிலக்கியம் இந்த பரணி சிற்றிலக்கியம். சரியா? இந்த பரணி சிற்றிலக்கியம். அப்போ இந்த வகுப்புக்கான காணொளி முடிவு பெற்றது. அடுத்த காணொளியில் அலகு 6 சிற்றிலக்கியம் பகுதி 3க்கான வகுப்பினை தொடரலாம். இந்த வகுப்பினை முடிக்கும் முன் ஒரு சிறு குறிப்பு. ஓகே, என்ன குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஆர்வம் குறையாமல், ஆர்வம் அப்படின்றது ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் இருப்பதை போல முடிவு வரை, ஓகேங்களா, எல்லையை தொடும் வரை அந்த ஆர்வம் நிலையாக இருக்க வேண்டும். நிலையாக இருந்தால்தான் நமக்குள் நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை இருந்தால்தான் வெற்றி நம்மளை தேடி வரும். ஓகேங்களா? அப்போ நம்பிக்கையுடன் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள், தொடர்பிலே இருங்கள். ஓகேவா? உங்கள் வெற்றிக்கு நாங்கள் உறுதுணையாவோம். நன்றி.